இப்ப கைதட்டினாலாம் இங்க வாவேன். அம்மா சொன்னா உடனே கேட்டுருவியாக்கும். சொல்லுங்கள் தாயே, செய்து விடுகிறோம். போரே உன்னை கொல்லைய வாண்டுவேன். இங்க வாரு, தாயை ஊரம் அப்படி சிரிக்குது. தை பொங்கலுக்கு பானையில பொங்க வைக்கிற பொம்பளைலாம் கை தூக்கு. ஏய் மணிக்கொட்டை ஒடிச்சு போடுவேன்.
ஹலோ.
பூரா குக்கர்ல விசில் வச்சு வைக்கிறேன். பாதுகாப்புக்கு குருமே. புருஷன் பக்கத்திலே உட்காந்துக்கிறாரு. ஏங்க 3 விசில் வந்தவனே குக்கரை நிப்பாட்டிருங்க, இல்லைன்னா பொங்க குழஞ்சு போகும். அவர் பெரிய தத்தஞ்சி கரும்பு நீக்குறக்காரை மாதிரி கரும்பை கடிச்சுக்கிட்டே விசில அடைச்சுக்கிட்டு மட்டார்னு அடிக்குது. இந்த மியூசிக் போட்டேன், பெரிய கவுண்டமணி படத்தில் நடிச்சவன் இவன். சிரிப்பு.
அந்த மைக்
உலகத்துல கவலை இல்லாத மனிதன் யாரும் கிடையாது. இன்னைக்கு ஒவ்வொரு வீடுலையும் ஒவ்வொரு வீட்லையும் சண்டை சத்தம் இல்லைன்னா ஒவ்வொரு கிராமத்திலையும் பிரச்சனை வராது. அப்படி பிரச்சனை வராம இருந்துட்டா காவல்துறை அதிகாரி ஐயா நிம்மதியா வேலை வைப்பாங்க. உங்களை சொல்றேன், எந்த இடத்துல வேணா நீங்க வீட்டுக்குள்ள சண்டை போடுங்க, கோயில் திருவிழால சண்டை போடாதீங்க.
அண்ணா
அப்பு அப்பு ஐயா, நடிகர்களுக்கு பொன்னாடை இருக்காயா?
வாங்கய்யா, வந்து போடுங்கய்யா. வாங்க.
நாளை காலையில கொரியர் அனுப்பி விடுங்கய்யா. வேணாம் ஐயா, நீங்க நல்லா சந்தோஷமா இருந்தா போதும். இந்த ஐயனாருடைய அருள்ல எல்லாரும் இந்த ஐயனார் அருள்ல நல்லா இருக்கணும். அந்த மைக்கில் எதுக்கு பேச எடுத்து வச்சாலும் வச்சிருப்பாங்க. ஏலே இவங்க யாரா, என்னடா அரிப்பூச்சி செவத்தில் ஒட்டின மாதிரி ஒட்டி கிடக்காங்களே. டேய் கரண்டு கரண்டு வந்துடாமடா, நாளைக்கு வர லோனு கட்டணும். ஐயோ நாடகத்தர். அவங்க அப்படியே வாத்தியாருக்கு மதிப்பு கொடுக்குற மாதிரி தான் சிரிப்பாங்க. எவனும் படிக்கலை, படித்தது பூரா கப்ளிங்கு ஓசு இடியப்பம்.
கப்ளிங் ஓஸ்.
டீச்சர்கிட்ட போய் கேட்டிருக்காங்களே இந்த கேள்வியை, டீச்சர் டீச்சர் கப்ளிங் ஓசுனா என்ன? அது மண்டையை சொரிஞ்சிட்டு லீவ் போட்டுட்டு கொடைக்கானல் புருஷனை கூட்டு போயிருச்சு. ஆராய்ச்சி பண்ண. அடியாத பிள்ளை படியா, வாத்தியார் அடிப்பார்னு பயந்து கொண்டு படித்தார். அரசு பள்ளியில படித்தவர் தான் உலக நாட்டுக்கு பயங்காட்டின ஒரு தமிழ APJ Abdul Kalam ஐயா, ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன் அப்துல் கலாம் ஐயா. நல்ல மனிதர். முதலே செத்துட்டார். இப்ப இருந்தாருன்னா அவரையும் கருத்து விட்டுருவாங்க. கொடூரமா அப்துல் கலாம் பயலுகடா. அவரும் கிளம்பியிருப்பார். ராமேஸ்வரம் கடல்ரா. ஐயா கொஞ்சம் நான் உள்ள போயிட்டா கூட்டம் போயிடும், ஏதாவது பிளான் பண்ணவா? நீங்க ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க? இந்தா கிளம்பிட்டேன் கொடூரமா. என் தம்பி, என் தம்பிடா, மாடு சுத்து மாடு. எந்த மைக்கில்?
பாசத்துக்குரிய அன்பு உள்ளம் கேப்டன் புகழ் வாழ்க. தென்பழஞ்சி கிராமம் மூக்கையா தேவர் என்கின்ற தனபாண்டி சார்பாக அன்பாலயத்துக்கு 201. ஆரம்பத்தில் 200 ரூபா கொடுத்தா விளங்குமாடா? கடைசி வரைக்கும் 200 ரூபா போகும். டீசல் போடணும். என் டிரைவர் வேற ஏற்கனவே டிராக்டர் ஓட்டினவன். என்கிட்ட அது பிஞ்சக்காடு இருந்தால் எடுத்துகிட்டு போயிடுவேன். தூக்கி விடு, அப்படியே மாட்டுத்தாவணி போகிறேன். அன்பாலயத்துக்காக யார் அரிசி கொடுக்குறா? துவரிமான் முத்துமணி சார்பாக அன்பாலயத்துக்கு ஒரு சிப்பு அரிசி. நன்றி தம்பி, வாழ்த்துக்கள். டேய் எவனையுமே நம்ப முடியாது. காலில் விழுவக்கூடாதுடா, போடா. பெத்த தாய் தேப்பேன் காலில் விழுப்பான். ஏய் தூக்கிட்டு போடா. ஏய் இவன் யாரா லோடு மண்ணா இருந்திருப்பானாடா? அவன் பதட்டான். அப்படித்தான் அன்னைக்கு ஒருத்தன் காலை வாரி விட்டே போயிட்டேன். கொண்டனம் பாடி வச்சா தெரிஞ்சேன். எவனையுமே நம்ப மாட்டேன். இந்த மைக்கிலே பேசவா? சரி, நல்ல மரியாதைடா. அந்த மைக்கு போயா நோத்தவமனோட வை, எனக்கு காசை கூட நான் கிளம்புறேன். நான் என்ன பண்ணேன்? கோத்தவமாட்டான்டா இடியப்பம். இடியப்பம் பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பந்தளத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய தலை சுமந்தான் சாமி, அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி. இருமுடிய தலை சுமந்தான் சாமி, அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா மலைகளை போட்டுக்கிட்டும் வாரா, சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தான போறா. ஐயப்பா
மாலைகளை போட்டுக்கிட்டே வாரா, சபரிமலை காண நாங்க போறோம்.
அக மலைகளை போட்டுக்கிட்டும் வாரா, அந்த மணிகண்டனை பார்க்கத்தான போறான். பம்பா நதிக்கர போறான், அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். ஐயப்பா கொல்லி மலை ராணி மலை விறகு மலை அஞ்சு மலை, கொல்லி மலை, ராலி மலை, விறகு மலை, அஞ்சு மலை, அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
அந்த அஞ்சு மலை பாருங்க, நம்ம ஐயப்பனை காண ஓடுங்க.
சாமியே சாமி சரணம், சாமியே
ஐயப்போ ஐயப்ப சரணம், சரணம் ஐயப்பா.
ஊருக்கு அப்பெல்லாம் 600 பேர் 700 பேர் மாலை ஓட்டாங்க. இப்போ ஊருக்கு 2 பேரும் மாலை ஓட்டுக்கிட்டு ஒரு கொட்டையை போட்டுக்கிட்டு அவங்களா பஜனை வாடிக்கிட்டு இருமுடி கட்டி தூக்க கூட ஆள் இல்லாமல் தன்னந்தனியாக சாமி போகுது. ஆனால் ஆம்பளை குறைஞ்சாலும் பொம்பளை மாலை ஓடுறத குறையலை. ஓம் சக்தி பராசக்தி. இதை முத முத சொன்னவனே நான் தான். ஓம் சக்தி கோயிலுக்கு போகிற பொம்பளை ஒழுக்கமாக போ, ஆத்தா வேலு கம்புட்ட முதுகில் குத்திருமுண்டே. போன வருஷம் அந்த தண்டி பசை சாச்சிட்டாளுங்க. அவ்வளோ பெரிய பசை சாச்சு அதை ஒரு பொம்பளை வீடியோ எடுத்து போடுது. எல்லாரும் பாருங்க சக்தி, வண்டி எத்த தண்டியா கவுந்து கிடக்கு, டயரை காணா சக்தி. இந்த ஆண்டு சக்தி நம்மளை சோதித்து விட்டாள், மைத்த புடுங்கிட்டாள். நீ போட்ட குத்தாட்டம் தானே வண்டியை சாச்சிருச்சு. பக்தியோடு ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தின்னு சீட்டில் உட்கார்றது கிடையாது. டிரைவர்கிட்ட போய் டிரைவர் சக்தி, அவர் உடனே சொல்லுங்க சக்தி, நல்லா நங்கு நங்குன்னு குத்துற மாதிரி பாட்டு போடுங்க சக்தி, அப்பத்தான் மேலும் ஒருத்தர் வேமா வரும். போட்டு விட்டுருவேன். கட்டி பூடி கட்டி பூடிட்டா அவன்கிட்ட போய் சங்கு சங்கு. அவன் என்னடா அது நம்ம வண்டியை ஒழுங்கா ஓட்ட விட மாட்டாங்க. மலை மலை மருத மலை. அவன் திரும்பி ஒத்தக்கடை மலையே இங்கே தாண்டா இருக்கு. மட்டான்னு சாச்சு விட்டு. ஒரே ஒரு விஷயம், பக்தி என்பது உள்மனதில் இருக்க வேண்டும். உள் மனதோடு ஒரு மனதோடு யாரு ஒருத்தர் சாமியை வேண்டி போறையோ, நீ கோயிலுக்கு போறதுக்குள்ள சாமி உன் வீட்டில் வந்து படுத்துக்கிறான். இந்துக்கள் கலாச்சாரம் புனிதமானது. ஆனா வர வர கலாச்சாரங்களே நம்ம கிளம்பிட்டான். ஆடலும் பாடலும் மாதிரி நங்கு நங்குன்னு குத்தாட்டம். தீச்சட்டி எடுக்கும் போது என்ன அவனுக்கு குத்தாட்டம் வருது? தீச்சட்டி எடுக்கிற இளவாட்ட பையன் அவன் வேப்பங்கொலையை வச்சு ஏந்திக்கிட்டு இருந்தா இப்படி போறேன். அவன் முன்னாடி ஒரு கிழவி, அவன் சாமி ஆடிக்கிட்டே அது ஒரு மணி நேரமா அந்த இடத்துல நிக்கிறேன். அது போல இங்கிட்டு போனா இங்கிட்டு வருது. தான் தான் தான். எல்லாரும் யூடியூப்ல பார்த்தீங்களா, ஃபேஸ்புக்கில்? நான் சாமி அழைச்சி ஒருத்தன் ஆடி இருப்பேன் பாரு, அவனை மாதிரி எவனை ஆட முடியாதுடா. நாளே தவுதேன் அவன் அண்ணகுண்டா பாம்புக்கு பிறந்தவன்டா. அங்கே தவுனே இங்கே தவுனே இங்கே தவுனே இதில் தவுனே. பட்டாக்குன்னு கொட்டாய்க்கில் போனேன், தண்ணி கேனை தூக்கிட்டு போயிட்டேன். தண்ணி கேனை தூக்கிட்டு போயிட்டு ஆளை பார்க்குறேன், வயக்காட்டில் போய் தட்டியை வச்சு படுத்துட்டேன், தட்டியை பிச்சுட்டு போயிட்டேன். சாமி என்பது சாமி எப்படி வரும்? சாமி வந்து உன்னை தட்டி எழுப்பி நான் ஆடுறேன் நீ ஆடுறா அப்படின்னு சொல்லாது. உங்களை அறியாமே கண்ணில் தண்ணி வரும், ரெண்டாவது உடம்பு புல்லரிக்கும். அப்படி வந்துட்டாலே சாமி ஆடிருங்க. தெய்வத்துக்கு வெக்கப்பட தேவையில்லை.
ஆமா, அதனால எல்லாரும் சாமி ஆட போறியே. இன்னைக்கு சின்ன கருப்பு பெரிய கருப்புலாம் வரும். சின்ன கருப்பு பெரிய கருப்புல நாடகம் பார்த்துருக்கீங்களா? ஒரு 7 செம்பு வைப்பாங்க. இவன் யாரா மருதமணி வந்தா குழப்பி புரியும், வெதற வெதற அத்து புரியும், போயிரு. அவர் பிள்ளைய காண முடியாது. யாரு மையன்? போடா
போடா.
உள்ள பகுமானத்துல எங்க வரையா பாரு, குளுக்கோஸ் ஏத்துற மாதிரி. இதுல 7 செம்பு வைப்பாங்க. அது இந்த நாடகத்துல கிடையாது. இதுல கருப்பு சாமி மட்டும் உண்மையிலே இறங்கி ஆடுவாங்க. அருள் பிடிச்சோ ஆடலாம். நானும் சாமி அழைப்பேன், எல்லாரும் ஆடணும். அதில் 7 செம்பு வைக்கும்போது ஒரு ஊரில் 7 ஒம்பளையும் தூக்கி ஆடிச்சு. ஆடி சண்டை வந்துருச்சு. ஏன் செம்பை தூக்க அவ சக்காலத்தி அவ யாரு செம்பை கொடுக்குறியா உன் பாவாடையை உரியவான்னு மசுரை பிடிச்சி பாஞ்சு கடைசியில் செம்பை நினைச்சு விட்டாளுங்க. யூசந்திர கப்புல வேப்பங்கொலையை வச்சு ஆட விட்டான். இந்த பொம்பளை நிறைய செஞ்சிருப்பீங்களா? கக்கன்னு சிரிக்கிறீங்களா என்ன? எங்கிட்ட நிறைய லோன் வாங்குவீங்களா? அப்ப என்ன குடும்பம் நக்குனாப்புல இருக்கும். லோனை வாங்கி வை, 10 லட்சம் 20 லட்சம் லோனை வாங்கி வை. லோனுக்காரன் வந்துட்டா கருவுல போய் வயிற்றாலே வருதுன்னு படத்துக்கு. ஆனால் லோனுக்காரன் விவரம் வீட்டில் பொம்பளையால் வாங்கி வச்சுட்டு பிள்ளைய அனுப்பி விடுறது. லோனுக்காரன் வந்துட்டேன் போய் அம்மாவுக்கு குது குதுன்னு வருதுன்னு சொல்லு. அவன் விவரமா இருக்கேன். எனக்கு 2 நாளாக குது குதுன்னு வருதுனாலதான் உங்கள் வீட்டுக்கு முன்னாடி படுக்க வந்தேன். உங்கள் அம்மா என்னைக்கு சரியாகி வெளியே வருதோ அது வரைக்கும் வெளியே நான் உழ வச்சு சாப்பிட்றேன். அவன் இதுக்கு கதவை திறந்துக்கிட்டு லோனுக்காரன் இருக்கானா அவன். கணவன் எவ்வளவு தூரம் சம்பாரிச்சுட்டு வர்றாரோ அதை வச்சு பொழைக்க தெரிஞ்ச ஒவ்வொரு தமிழச்சியும் நீங்க பொழைத்துக் கொள்ளலாம். அடுத்தவளை பார்த்தா ஆடம்பரமா கடை வாங்கி வாழ நினைச்சேன்னா கடைசி வரைக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை கடன் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்கே ஐயா, குடிக்க கஞ்சி இருக்கு, உடுத்த உடை இருக்கு, யாருக்குமே தெரியாது. ஆனா ஒரு மனிதனுக்கு 2 மட்டும் இல்லைன்னா நீந்தே சுதந்திரமான மனிதன். உடம்புல வியாதி இருக்கக்கூடாது, கடை இருக்கக்கூடாது, இந்த 2 மட்டும் இருக்கக்கூடாது. அதே வாழ்க்கை. அதனால அப்துல் கலாம் ஐயா விளாச்சேரி MBA filter சார்பாக ரூபாய் 501. நன்றி நன்றி. இங்கிட்ட என்னது விநாயகர் சதுர்த்தின்னு எழுதியிருக்க. தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி.